Hello everyone, இது வரைக்கும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியாத எவ்வளவோ கேசஸ் இருக்குது. அதில் ஒரு கேஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேஸ் பார்த்திங்கன்னா 70 வருஷம் பழமையான கேசஸ். இது வரைக்கும் எந்த ஒரு போலீஸுக்குமே இந்த கேஸுக்கு விடை தெரியாமல் திணறிட்டு இருக்காங்க. சப்போஸ் இந்த வீடியோட கடைசியில் உங்களுக்கு விடை தெரிஞ்சிச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் 30, 1948. இப்போ அந்த ஒரு காலகட்டத்துக்கு டைம் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா சம்மர் டவுன்ட்டு அழைக்கப்படுற பீச் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க பாரப்பரா கோட் சூட் போட்டு டை போட்டு தலைமுடியிலும் சீவி தாடியிலும் சேவ் பண்ணி ஒரு இடத்துல உட்காந்து இருந்தாங்க. ஈவினிங் அந்த வழியாக செல்கிற எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா அந்த கோட் சூட் போட்ட மனிதரை பார்க்கவும் செஞ்சாங்க. அப்படி பார்த்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்ன பேச ஆரம்பித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொசுக்கடியிலையும் அந்த மனுஷன் எப்படி ஒரே இடத்துல அசையாமல் உட்காந்துருக்கான்ட்டு சுற்றி எல்லா மக்களுமே பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்ததாக நைட்டு போனதும் மறுநாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா சேம் பெர்சன்ஸ் அந்த பகுதிக்கு வாக்கிங் போகிறதுக்காண்டி வராங்க. அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கப்ப தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க, அதே மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே போஸ்ட்டில் உட்காந்துருக்கிறத பார்த்தாங்க. பார்த்த மக்கள் பக்கத்தில் போய் சார் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமான்ட்டு கேட்டாங்க. ஆனால் அவங்க வாயவே திறக்கலை. அதுக்கு அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு வகையான பேர்ட் ஸ்மெல் அடிச்சிச்சு. அதுக்கடுத்து தான் அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு இந்த மனுஷன் இறந்து போன விஷயமே. இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சதும் போலீஸும் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனுக்கு வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு ஒரு ஒரு பேர்கிட்டே விசாரிக்கிறாங்க. ஆனால் யாரை கேட்டாலும் எனக்கு இந்த நபரை யாருன்ட்டு தெரியலன்ட்டு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டெக்னாலஜிஸும் அவ்வளோ டெவலப் ஆகலை. அதனாலேயே பார்த்தீங்கன்னா போலீஸால் இந்த நபர் யாருன்ட்டு கண்டுபிடிக்க முடியலை. யாரை கேட்டாலும் கரெக்டாக ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்றாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாருமே அன்னைக்கு டேட்டுக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகியிருந்தாங்க. இது வரைக்கும் இந்த உலகத்தில் நடந்த எல்லா கேஸும் பார்த்தீங்கன்னா செத்தது யாருன்ட்டு தெரியும். ஆனால் இந்த ஒரு கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா செத்ததுன்னே யாருன்ட்டு தெரியலை. இந்த உலகத்திலே கண்டுபிடிக்காத ஒரே கேஸ் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த கேஸு தாங்க. 70 வருஷங்கள் ஆகியும் இன்னி வரைக்கும் இந்த கேஸை யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. இவர் யாருன்ட்டு தெரியலாட்டி லாட் ஆஃப் தியரிஸ் பார்த்தீங்கன்னா பரவும். இவர் வந்து ஒரு ஏலியனாக இருக்கலாம், இவர் வந்து ஒரு ஸ்பையாக இருக்கலாம், இந்த மாதிரி எக்கச்சக்கமான தியரிஸ் பரவும். ஆனால் நம்ம இந்த மாதிரி தியரிஸை பற்றி பார்க்காம உண்மையாகவே ப்ராக்டிக்கலாக என்னதான் நடந்துச்சுன்றதை பற்றி பார்க்கலாம். போலீஸோட கண்ணோட்டத்தில் இருந்தே இந்த கேஸை முடிப்போம். அப்போ தான் உங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும், வீடியோ பேசுகிற எனக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும். 1948 பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பாறைகள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் சாஞ்சபடி உட்காந்துருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா, யார் இவர், எங்கிருந்து வந்தாங்க, எப்படி செத்து போனாங்க, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக செல்கிற எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தாங்க. போலீஸும் அந்த பிளேஸுக்கு வந்துட்டு, என்னடா இப்படி ஒரு மனுஷன் உட்காந்துருக்கான், ஆனால் யாரை கேட்டாலும் எனக்கு தெரியலன்ட்டு சொல்கிறாங்க. சரி, இந்த மனுஷன் யதார்த்தமாக இந்த பிளேஸுக்கு வந்திருப்பான், ஆனால் ஹார்ட் அட்டாக்கால இறந்து போயிருப்பான். சரி, நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பலான்ட்டு இந்த பாடியை பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. யாரோ ஒருத்தவங்க இவங்களோட வாயில் பாய்சன் கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லாட்டி இவங்க பாய்சன் சாப்பிட்ருக்கலாம். போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா, சரி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இவங்க என்ன பிராண்டு பாய்சன் வாங்கி சாப்பிட்ருக்காங்களோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள், அந்த கடையில் போய் விசாரிச்சா இவங்களை பற்றி ஏதாச்சும் உண்மைகள் தெரிய வரும்ன்ட்டு சொன்னாங்க. அதுக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க தான் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புது வகையான பாய்சன், இது என்ன பாய்சன்ட்டு எங்களால் தெளிவாக சொல்ல முடியலன்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. போலீஸும் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக சரி விக்டிமோட ஃபேண்ட்டு சட்டையை தேடி பார்க்கலாம், அதில் ஏதாச்சும் குழு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ட்டு தேடி பார்த்தாங்க. அப்படி தேடி பார்த்தா யாரோ வேணும்னே சட்டை ஃபேண்ட்டில் இருக்கிற லேபிளை பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்திருக்காங்க. போலீஸுக்கு இப்போ தான் ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. அப்படி போலீஸு சேம் இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு லேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு சூட்கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சூட்கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் நிறையாவே இருக்குது. ஆனால் எந்த ஒரு ட்ரெஸ்ஸுலேயுமே பார்த்தீங்கன்னா லேபிள் ஒட்டவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த சூட்கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட் டப்பா இருந்துச்சு. அந்த சிகரெட் டப்பாவில் பார்த்தீங்கன்னா டப்பா வந்து ஒரு பிராண்டாகவும் உள்ளே இருக்கிற சிகரெட்டு ஒரு பிராண்டாகவும் இருந்துச்சு. போலீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஃபியூஷன் ஆயிட்டாங்க. யாரா இந்த மனுஷன், உண்மையிலேயே இந்த உலகத்தில் சேர்ந்தவி தானா அப்படின்ட்டு போலீஸே பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் யோசிச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக போலீஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை கூப்பிட்றாங்க. அவங்க வந்து மறுபடியும் இந்த விக்டிமோட ஃபேண்ட்டு சட்டையை செக் பண்ணி பார்த்தாங்க. அப்படி செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டில் பை இருக்குது. அந்த பைக்குள்ளே இன்னொன்று பை இருந்துச்சு. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருமே எதிர்பார்க்கல. சரி, அந்த பைக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ஒன்று இருந்துச்சு. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா தமாம் சுடுன்ட்டு எழுதியிருந்துச்சு. தமாம் சுடுக்கு மீனிங் என்னதுன்ட்டு அந்த நாட்டுக்கு போலீஸுக்கே தெரியலை. அதனால பார்த்தீங்கன்னா தமாம் சுட்டுனா என்னதுன்ட்டு நியூஸ் பேப்பரில் ஒரு ஆட் ஒன்று விடுறாங்க. அந்த ஆடை பார்த்துட்டு ஒருத்தவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோன் காலில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் நான் காரில் போயிட்டு இருக்கிறப்ப யாருன்னே தெரியாமல் ஒருத்தவங்க புக்கை கொண்டு என்னோட விண்டோஸில் எரிஞ்சிட்டாங்க.
அந்த புக்கில் இருக்கிற ஃபாண்ட்டும் நீங்கள் விளம்பரத்தில் விட்ட ஃபாண்ட்டும் ரெண்டுமே பார்க்க மேட்ச் ஆகுதுன்ட்டு சொன்னாங்க. போலீஸும் அந்த புக்கை வாங்கி பார்க்குறாங்க. அப்படி பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா அந்த புக்கோட கடைசி பேஜில் மட்டும் ஒரே ஒரு வார்த்தை கிழிக்கப்பட்டு இருந்துச்சு. அந்த வார்த்தையும் போலீஸ் கையில் வச்சுருக்கிற டமான் சுடுன்ற வார்த்தையும் ஒன்றா சேர்த்து வச்சா அதுக்கு தனியாக மீனிங் கிடச்சிச்சு. அது என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா தமான் சுடுக்கு அர்த்தம் முடிவுன்ட்டு அர்த்தம். அதுக்கு அடுத்ததாக போலீஸ் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வேறு ஏதாச்சும் குழு கிடைக்குதான்ட்டு பார்த்தா இந்த புக்கோட கடைசி பேஜில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களோட ஃபோன் நம்பர் இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததாக போலீஸ் பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்படி ஃபோன் பண்ணி பேசுனா அந்த சைடு இருந்து ஒரு லேடி பேசுனாங்க. போலீஸ் பார்த்தீங்கன்னா அந்த லேடி கிட்ட, மேம் ஒரு நிமிஷம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க, உங்ககிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்கணும்ட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அந்த லேடி பார்த்தீங்கன்னா என்னால் வர முடியாதுன்ட்டு சொன்னாங்க. அதுக்கு அடுத்ததாக தான் போலீஸ் ஆஃபீஸர் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி அந்த லேடியை பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வர வச்சுட்டாங்க. அப்படி வந்த உடனே போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா அந்த லேடி கிட்ட, மேம் இந்த புக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமான்ட்டு கேட்டாங்க. உடனே அந்த லேடி பார்த்தீங்கன்னா இந்த புக்கை பார்த்த உடனே மயக்க போட்டு கீழே விழுந்துட்டாங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸர் தண்ணியை மூஞ்சில் தெளித்து, மேம் எதுக்காண்டி மயக்க போட்டீங்க, நான் அப்படி என்ன கேட்டேன்ட்டு போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா அந்த லேடி கிட்ட கேட்டாங்க. அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா கண்ணை முழிச்ச உடனே, சார் இது என்னோட எஸ் லவ்வருக்கு நான் கிஃப்டாக கொடுத்த புக்கு சார்ன்ட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொன்னாங்க. உடனே போலீஸ் ஆஃபீஸரும் அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா எஸ் லவ்வரோட வீட்டுக்கு போனாங்க. அப்படி போய் அந்த புக்கை கேட்டால் எஸ் லவ்வரும் பார்த்தீங்கன்னா ஆமாம் சார் என்கிட்ட தான் அந்த புக்கு இருக்குது அப்படின்ட்டு அந்த புக்கை எடுத்து காமிக்கவும் செஞ்சாங்க. இதில் என்ன ஒரு சஸ்பென்ஸான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ் லவ்வர் கையில் வச்சிருக்கிற புக்கில் தான் அந்த லேடி ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேன்ட்டு அவங்களோட ஃபோன் நம்பரை எழுதி கொடுத்தாங்க. இப்போ அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த லேடியோட ஃபோன் நம்பர் இல்லை. ஆனால் அதே இது அந்த போலீஸ் ஆஃபீஸர் கையில் வச்சிருக்கிற புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த லேடியோட ஃபோன் நம்பர் இருக்குது. போலீஸால் பார்த்தீங்கன்னா இந்த கேஸை முடிக்கவே முடியல. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இறந்து போன இந்த நபரோட நேம் கூட என்னதுன்ட்டு எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்குமே இன்னி வரைக்கும் தெரியலை. 70 வருஷங்கள் ஆகியும் இன்னி வரைக்கும் இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. சப்போஸ் நான் சொன்ன விஷயங்களை வச்சு இந்த கேஸில் உங்களுக்கு ஏதாச்சும் குழு கிடச்சிச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அடுத்த வீடியோஸ்ல சந்திப்போம். பாய்.